சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
இந்த நாட்சந்தையிலிருந்து ஒரு பாதை வந்து கசூர்னா பீச்சுக்கு போகுது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கம் ஈழத்து சிதம்பரம் கோயிலுக்கு போகுது. அதே அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊரையும் இந்த பாதையும் பார்க்கும்போது நிறைய பேருக்கு உங்களுடைய பழைய ஞாபகங்கள் வந்து நினைவுக்கு வரலாம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்களுடைய தாய் நாட்டினுடைய நினைவை சுமந்து கொண்டு வாழாத மனிதர்கள் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த காரைநகர் ஈழத்து சிதம்பரம் கோயிலினுடைய நுழைவாயில தான் நிற்கிறோம். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பிள்ளையார் வந்து நல்ல காற்றோட்டமான இடங்கள்ல, நல்ல குளிர்மையான இடங்கள்ல தான் வந்து அமர்ந்திருப்பார். யாழ்ப்பாண நகரிலிருந்து வடமேற்கே பத்து மைல் தொலைவில் உள்ள காரைநகரிலே திண்ணபுரம் பிரிவிலே அமைந்துள்ளது. இக்கோயில் தொடக்கத்தில் ஆண்டிக்கேணி ஐயனார் கோயில் என்றே அழைக்கப்பட்டது. இப்போதான் நான் புதிதாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க.